இப்போ நம்ம சொன்னதுல மொத்தமா எத்தனை வேலை இருக்குது அப்படின்னு இப்ப பாருங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆறு வேலை வாய்ப்பு இருக்கு, செக்யூரிட்டிக்கு ஆறு வேலை வாய்ப்பு இருக்கு, டிரைவர் எல்எம்விக்கு அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு. இத்தனையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீட்டு வேலை, அதாவது சமையல் வேலை நாலு வேலை வாய்ப்பு இருக்கு, டிரைவர் எல்எம்விக்கு அஞ்சு இருக்கு, டெலிவரி பாய்ஸுக்கு நாலு இருக்கு. அடுத்து பாருங்க, டிரைவர் பேட்சுக்கு மூணு வேலை வாய்ப்பு இருக்கு. இது எல்லாம் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். மொத்தமா உங்களுக்கு டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்ல மட்டுமே இருபத்தி எட்டு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த இருபத்தி எட்டு கம்பெனியில உங்களுக்கு ஒரு கம்பெனி கிடைக்காமையா போகும்? ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணுங்க. அதுவும் உடனே கால் பண்ணிடாதீங்க. காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ளதான் ஜிவிஎஸ்ல ஹெச்ஆர் இருப்பாங்க. எல்லா நேரம் கால் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு கால் வந்துட்டு இருக்கு. மிஸ்டு கால் எக்கச்சக்கமா போயிடும். ஒவ்வொரு போன்லயும் பாத்தீங்கன்னா இருபது மிஸ்டு கால் தான். எல்லாமே போன்ல பேசுற மாதிரி போன்ல தான் நம்ம கால் சென்டர்ல எல்லாருமே இருக்காங்க. அப்ப இருபது போனுக்கு மேல உங்க மிஸ்டு கால் வெளியே போயிடும். உங்களுக்கு ஜிவிஎஸ்ல இருந்து கால் வராது. இருக்கிற இருபது பேத்துக்கு தான் கால் பண்ணுவாங்க. இருபதுக்கு மேல போனவங்களுக்கெல்லாம் வெளியே போயிடும். அதனால உங்களுக்கு நான் சொல்ற ஐடியா கேளுங்க. காலையில பத்து மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உடனே உங்களுக்கான வேலை வாய்ப்பு கம்பெனி கொடுப்பாங்க. அந்த கம்பெனி நம்பர் உங்க வாட்ஸ்அப்கே அனுப்புவாங்க, இலவசமா அனுப்புவாங்க. நீங்க கூப்பிட்டு பேசிட்டு அந்த கம்பெனியில உங்களுக்கு வேலை செட் ஆயிருக்கா, சம்பளம் செட் ஆயிருக்கா, எல்லா டீட்டெயில் நீங்க பேசிட்டு செட் ஆயிருச்சுன்னா நான் இத்தனாம் தேதி அங்க போய் சேர போறேங்க, செட் ஆகலைன்னா எனக்கு இந்த கம்பெனி செட் ஆகலைங்க, வேற கம்பெனி கொடுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் நான் ஆறு ஹெச்ஆர் வச்சிருக்கேன். ஆறு பேரும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தர்றதுக்காக தான் ஜிவிஎஸ்ல ஒவ்வொரு போனையும் அட்டன் பண்ணுவாங்க. அதனால இந்த லைனே கிடைக்கல, போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அந்த சொல்றது எல்லாமே சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல காலையில பத்து மணிக்குள்ள கூப்பிடுறவங்க தான். அந்த நேரத்துல ஜிவிஎஸ்ல கால் எடுக்க மாட்டாங்க. இப்ப கூட அடிக்குது பாருங்க, அடிக்கிற சத்தம் கேக்குது. பட் இந்த போன் எல்லாமே ஜிவிஎஸ்ல அட்டன் பண்ற கால் கிடையாது. காலையில பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான் ஆள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பத்தான் கம்பெனிலேயே ஹெச்ஆர் இருப்பாங்க. நம்ம கொடுக்கறதெல்லாம் லைவ் ஜாப்ஸ். அப்பவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க, அப்பவே நீங்க கூப்பிட்டு பேசுவீங்க, அப்பவே உங்க வேலை வாய்ப்பை பத்தி கேட்பீங்க, அப்பவே சேர்ந்துடலாம். தினமும் பத்துல இருந்து இருபது பேர் வேலை வாய்ப்புல சேர்ந்துட்டு இருக்காங்க. நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் கம்பெனியை குவாலிட்டியா வாங்கி அவங்களுக்கான வேலை வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க. முந்நூறுல இருந்து ஐநூறு பேர் டெய்லி கால் பண்றாங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை, உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பை கொடுக்கறதா ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆரோட கடமையே. அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கங்க. இலவசமா வேலை வாய்ப்பு தேடிக்கங்க. வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னா ஒரு ஒன் பிப்டி கட்டிக்கங்க. ஆறு மாசத்துக்கு வேலிடிட்டி இருக்கும்.
எப்ப வேலை வேணாலும் வேலையிலிருந்து நிக்கிறக்குள்ள வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அதனால இன்னைக்கு ஜிவிஎஸ்ல பதிவு பண்ணி வேலையில சேர்ந்துட்டீங்கன்னா உங்க வேலை வாய்ப்புக்கு சம்பளம் இழப்பே இல்லாம உங்க லைஃப்ல நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.